ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலயம். இந்த ஆலயத்தோட ஸ்தலம் விருட்சம், விருட்சம்னா தெரியும் மரம். இந்த ஆலயத்தோட ஸ்தல விருட்சம் என்ன அப்படி தெரியுமா? அரச மரம். இந்த மரத்தை எத்தனை ஆண்டுகள்னு கணிக்கவே முடியல. அதை பார்த்தா அத்தனை பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட அரச மரம் தான் இங்க ஸ்தல விருட்சம். ஆனா இப்ப நம்ம நின்று பார்த்துட்டு இருக்க மரம் என்ன மரம் தெரியுமா? நிஜமா நீங்களாம் பார்க்கணும், நேர்ல வந்து பார்க்கணும், இதை தொட்டு பார்க்கணும். இந்த மரம் அப்படியே நிக்கிறேன் பாருங்க, இதை பார்த்துட்டு இருக்கேலே ருத்ராட்ச மரம். நிஜமாவே நம்ம கழுத்துல எல்லாம் ருத்ராட்சம் போட்டுக்கிறோம் பார்த்தீங்களா, பரமேஸ்வரனுக்கு பிரீத்தமானது அந்த மரம் தான் இந்த மரம். இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இதுல ருத்ராட்சம் காய்க்கும். அதுவும் இது எங்க இருக்கு அப்படின்னா நேர காசி விஸ்வநாத ராமலிங்கேஸ்வர சுவாமி சன்னதிக்கு எதிர்த்தா மாதிரியே அமைஞ்சிருக்கு. மேலும் மேலும் நிறைய இங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள் இங்க இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரம் எப்படி இருக்கோ அதுக்கு உண்டான அதிபதியான மரங்கள் இருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள் ஏதாவது இங்க பராமரிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, நடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஆலய நிர்வாகத்தை நீங்க தொடர்பு கொண்டு இங்க தாராளமா நடவலாம். அதுக்கு உண்டான விசேஷமா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கோயில் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், மேலும் அதுல கான்டாக்ட் இருக்கும், அதை தொடர்பு கொள்ளுங்க. அவசியம் இந்த மண்ணை மிதிங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கையோட வாங்க. நமஸ்காரம்.